ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவில் கிழக்கு தலைவாசல் உள்ள வீட்டின் வாஸ்து வரைபடத்தை பார்ப்போம். அதாவது இப்போ வந்து கிழக்கு தலைவாசல் என்றால் கிழக்கு திசையில் சாலை செல்லும். அதாவது இது சாலை. முதல்ல திசைகளை பார்ப்போம். இது வந்து கிழக்கு திசை, நேர் எதிர் திசை மேற்கு, இது வடக்கு, இது தெற்கு. இப்போ வந்து அளவுகள் பார்ப்போம். அதாவது கிழக்கு மேற்காக இருபத்தி இரண்டு அடிகள், கிழக்கு மேற்காக இருபத்தி இருபத்தி இரண்டு அடிகள், வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு புள்ளி ஆறு அடி, இருபத்தி ஆறு அடி ஆறு அங்குலம், அதாவது இருபத்தி ஆறரை அடிகள். இதுக்கு எதிர் திசையும் அதே அளவுதான், இருபத்தி ரெண்டு. இப்போ முன்பதிவில் வந்து இதே அளவுகளில் நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு புள்ளி ஆறு அடி ஆறு அங்குலம் அடிகள், வடக்கு தெற்காக இருபத்தி இரண்டு அடிகள் கொடுத்திருந்தேன். இப்போ இந்த அளவுகளை மாற்றி அதே போல கிழக்கு தலைவாசல் உள்ள வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்ப்போம். இதற்கு இதனுடைய மொத்த சதுர அடிகள், அதாவது வந்து நிகலம் அதாவது நிகலம் வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு புள்ளி வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு புள்ளி ஆறு அங்குலம் அடிகள். அகலம் அகலம் கிழக்கு மேற்காக கிழக்கு மேற்காக இருபத்தி இரண்டு அடிகள். இதனுடைய மொத்த சதுர அடிகள் ஐநூத்தி எண்பத்தி மூன்று. ஓகேவா? சரி, இப்போ வந்து இப்போ முதல்ல சுவருடைய அளவுகள் பார்ப்போம். எல்லாமே எல்லா பதிவிலுமே வந்து நம்மளுடைய அளவுகள் வந்து இந்த சுவர் அளவு வந்து ஒன்பது அங்குலம் தான். ஒன்பது அங்குல சுவர்கள். ஓகேங்களா? இது ஒன்பது அங்குலம். இதெல்லாம் ஒன்பது அங்குலம் கண்டிப்பாக அமைக்கப்பட வேண்டும். அதாவது வந்து அதுக்கப்புறம் வந்து இது வந்து சமையலறை, இது படுக்கை அறை. இது கிடைப்பட்ட சுவர் வந்து நாலரை நாலரை அடி நாலரை அங்குல சுவர்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வந்து பூசு வேலை பண்ண பிறகு நம்மளுக்கு ஆறு அங்குலமாக கிடைச்சிரும். நம்ம வந்து கணக்குக்காக நம்ம ஆறு அங்குலமாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து அறையினுடைய அளவுகள் பார்ப்போம். அதாவது வந்து இது சமையல் அறை, சமையல் அறை, இது படுக்கை, இது வரவேற்பு அறை, ஹால் வரவேற்பு, இது போர்டிகோ வராண்டா. இது வந்து இப்போ அளவுகள், அதாவது வந்து படி அளவு வந்து ஐந்தடி ஆறு அங்குலம். இது வந்து படி கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு. இது வந்து படி அளவு ஐந்தடி ஆறு அங்குலம் படியினுடைய அளவு ஸ்டேர்கேஸ். அதாவது சமையலறை ஐந்தடி ஆறு அங்குலம், படுக்கை அறை எட்டடி மூன்று அங்குலம். எல்லாமே கிழக்கு மேற்காக அளவுகள். ஓகேங்களா? அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வடக்கு தெற்காக படுக்கை அறை பதினோரு அடிகள். இது வந்து இணைப்பு கழிவறை, டாய்லெட் டாய்லெட் அண்ட் பாத்ரூம். இது வந்து ஐந்தடி. இது வடக்கு தெற்காக. கிழக்கு மேற்காக நான்கு அடி. அதாவது வந்து இப்போ இதனுடைய மொத்த அளவு, அதாவது படுக்கை அறை போக இந்த சுவர் அளவு போக மொத்தமே வந்து பதிமூன்று அடி மூன்று அங்குலம் கிடைக்கும். அதில் வந்து ஐந்து அடி போயிடும்.
சரிங்களா? மீதி இருக்கிறது ஷோகேஸ். ஷோகேஷும் பூஜை அறையாகவும் நாம் வந்து இது வந்து ஷோகேஷ், இது பூஜை கபோர்டு. கிழக்கு பார்த்த பூஜை அறை, அதாவது தென்மேற்கு, அதாவது சாரி வடமேற்கு மூலையில் கிழக்கு பார்த்த பூஜை அறை நம்ம வந்து கபோர்டில் அமைச்சிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இது வந்து கேட். கேட் வந்து ஐந்து அடி. இது மெயின் டோர். மெயின் டோர் வந்து மூன்று அடி. உயரம் வந்து ஆறு அடி, ஆறு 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 அடி, ஆறு அடி ஆறு அங்குலம், ஏழு அடி அந்த மாதிரியும் உங்களோட வசதிக்கேற்ற வசதிக்கேற்ப நீங்கள் வந்து அமைச்சுக்கலாம். அதாவது இது வந்து சமையல் அறைக்கு மெயின் டோர் வந்து இரண்டு அடி ஆறு அங்குலம், படுக்கை அறைக்கு மூன்று அடிகள். ஓகேங்களா? இது இது வந்து படி ஏறும் விதம். முதல்ல வந்து நம்ம தெற்கு பார்த்து படியில் ஏறி, பிறகு யூட்டன் அடித்து வலது பக்கமாக யூட்டன் அடித்து, பிறகு மொட்டை மாடிக்கு இந்த மெயின் டோருக்கு நேராக மேலே மாடிக்கு மொட்டை மாடியில் செல்வது போல நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மூலையில நீங்கள் வந்து மொட்டை மாடிக்கு ஏறுவது போன்ற ஒரு அமைப்பு நீங்கள் கண்டிப்பாக அமைக்கக்கூடாது. அதாவது மெயின் டோர் கீழே இருக்கு இல்லையா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல மெயின் டோர், அதுக்கு நேர் நேர் அதற்கு நேராக நம்ம மொட்டை மாடியில மொட்டை மாடிக்கு செல்வது போல தான் நான் வந்து அதே அதுக்கு அந்த மெயின் டோருக்கு நேராக மாடியில நம்ம வந்து மொட்டை மாடிக்கு செல்லும் விதமாக தலைவாசலை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஓகே, இதுக்கு வந்து படுக்கை அறைக்கு கதவு அமைப்பு. இது வந்து மெயின் டோர்னுடைய கதவு அமைப்பு. இது கேட். உங்கள் சௌகரியம், ஒரு கதவோ இல்லை இரண்டு கதவுகளோ நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். பிறகு வந்து நம்ம ஜன்னல் அமைப்பு பார்ப்போம். ஜன்னல் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு விண்டோ, அதுக்கப்புறம் சமையல் அறைக்கு இந்த இடத்துல நம்ம ஒரு விண்டோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தெற்கு தெற்கு திசை பக்கம் உங்களுக்கு இடம் இருந்தால் இந்த இடத்துல உங்களுக்கு வச தேவை என்றால் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம் ஒரு விண்டோ. அதே போல் படுக்கை அறையில் படுக்கை அறையிலும் வந்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு விண்டோ அமைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இணைப்பு கழிவறைக்கு ஒரு வெண்டிலேட்டர்.
அதுக்கப்புறம் வடக்கு திசை, வடக்கு திசையில் இரண்டு ஜன்னல் அமைப்பை நாம் அமைத்துக் கொள்ளலாம். இங்கு ஒன்றும் இந்த இடத்துல ஒன்றும் இரண்டு ஜன்னல் அமைப்பை நாம் இந்த வடக்கு திசையில் நாம் அமைத்துக் கொள்ளலாம். இணைப்பு கழிவறை பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த சுவத்துக்கு மேற்கு சுவற்றின் பக்க நெருக்கமாக நாம் வந்து டாய்லெட்டை வந்து நாம் அமைத்துக் கொள்ளணும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து குளிக்கும் ஒரு பாத் பாத் குளிப்பது போன்ற ஒரு அமைப்பாக நாம் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட்டுமான வேலையை செய்து கொள்ளலாம். இப்போ வந்து கபோர்டு, அதாவது லேப்ட் அண்ட் கபோர்டு, அதாவது இந்த திசையில் சமையல் அறையில் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த திசையில் வந்து லேப்ட் மற்றும் கபோர்டு. அதே போன்று படுக்கை அறையிலையும் இந்த திசையில் உங்களுக்கு லேப்ட் மற்றும் கபோர்டு அமைப்பு அமைத்துக் கொள்ளலாம். வாஷ் பேஷன், வாஷ் பேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பகுதியில் நீங்கள் வந்து அதாவது வாஷ் பேஷன் இந்த இடத்துல நீங்கள் அமைச்சுக்கலாம் வாஷ் பேஷன். அதுக்கப்புறம் வந்து டிவி, டிவி வந்து நீங்கள் இந்த பகுதியில் நீங்கள் வந்து டிவி இந்த வடக்கு சுவற்றில் வந்து நீங்கள் மாட்டும் விதமாக நீங்கள் டிவி வந்து தயார் பண்ணி, அதாவது வந்து அதுக்கு மாற்றும் விதமாக நீங்கள் வந்து தயார்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கழிவு குழி, மலக்குழி. மலக்குழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி திசையில் உங்களுக்கு வந்து இது மலக்குழி. இது வந்து இதுக்கு பக்கத்துல வந்து கழிவுநீர் குழி. உங்களுக்கு இடம் இருந்தால் அக்னி மூலையில், அதாவது தென்கிழக்கு மூலையில் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மலக்குழியும் கழிவுநீர் குழியும் நாங்கள் அமைத்துக் கொள்ளலாம். படிக்கீழே வந்து உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஒரு டாய்லெட் வந்து நீங்கள் அமைத்துக்கொள்ளலாம் அமைத்துக் கொள்ளலாம். பிறகு வந்து உங்களுக்கு இந்த திசையில், அதாவது கிழக்கு கிழக்கின் தென்கிழக்கில், அதாவது அக்னி மூலையில் இடமில்லாத பட்சத்தில் இந்த பக்கம் வடமேற்கு மூலையில் உங்களுக்கு இடம் இடம் காலி இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல வந்து நீங்கள் மலக்குழி அமைத்துக் கொள்ளலாம். கழிவுநீர் குழி வந்து அதுக்கு முன்பகுதியில் இந்த இடத்துல வந்து நீங்கள் கழிவுநீர் குழியும் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இதற்கு வந்து உங்கள் உங்களுக்கு வந்து கழிவு அறை, மா டாய்லெட் அறை, உங்களுக்கு இணைப்பு கழிவறை இணைப்பு கழிவறை வந்து உங்களுக்கு தேவையில்லாத வீட்டுக்குள்ள தேவையில்லாத பட்சத்தில் இடம் இருந்தால் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு அறை அமைத்து பத்துக்கு பத்து அந்த மாதிரி ஒரு அறை அமைத்து அதற்கு முன்பகுதியில் வந்து நீங்கள் வந்து மலக்குழியும் கழிவுநீர் குழியும் நீங்கள் வந்து அமைத்துக் கொள்ளலாம். அதாவது வந்து ஈசான்யம் நெருங்காமல் நீங்கள் வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு பார்த்தீங்கன்னா போர் போர் வந்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் போர் அமைத்துக் கொள்ளலாம்.
இது அல்லது இந்த இடம், இந்த இரண்டு திசைகளில் நீங்கள் உங்கள் வசதிக்கு, உங்கள் இட இடத்தினுடைய வசதிக்கு தகுந்தவாறு நீங்கள் வந்து போர் அமைத்துக் கொள்ளலாம். வாட்டர் டேங்க் வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடியில் தென்மேற்கு மூலையில் இந்த பகுதியில், அதாவது இந்த பகுதியில் நீங்கள் வந்து அமைத்துக் கொள்ளலாம் தெற்கு திசையில். அப்படி உங்களுக்கு இந்த திசை வேண்டாம் என்றால் இந்த திசையில் மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் டேங்க் வந்து நீங்கள் தயார்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீரோ பீரோ வந்து எல்லா வீடியோவிலும் நான் கொடுத்துருக்கேன். பீரோ வந்து இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் லேப்ட் போடுவீங்க. அதுக்கு கீழே வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கிழக்கு பார்த்து பீரோ அமைப்பை நீங்கள் அமைத்து கொள்ளலாம். இது வந்து ஹால் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து சமையலறை, அதாவது கிழக்கு மேற்காக இது ஐந்து ஐந்தடி ஆறங்குலம், வடக்கு தெற்காக பதினோரு அடிகள். படுக்கை அறை எட்டு அடி மூன்று அங்குலம், வடக்கு தெற்காக பதினோரு அடி. இணைப்பு கழிவறை பார்த்தீங்கன்னா இந்த திசை வந்து கிழக்கு மேற்காக நான்கு அடியும் வடக்கு தெற்காக ஐந்து அடியும் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து ஆறங்குல ஆறங்குல நாலு அங்குல சுவராக நீங்கள் இந்த சுவரை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். ஹால் மற்றும் ஹால் வந்து உங்களுக்கு கிழக்கு மேற்காக பதிமூன்று அடி கிடைக்கும். அதாவது கிழக்கு மேற்காக உங்களுக்கு வந்து பதிமூன்று அடிகள் கிடைக்கும். வடக்கு தெற்காக பதிமூன்று அடி மூன்று அங்குலம் கிடைக்கும். உங்களுக்கு ஹால் வந்து அந்த அளவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து போர்ட்டிகோ. மற்றபடி வந்து எல்லா விஷயங்களும் வந்து பதிவில் கூறியாச்சு. அதாவது கிழக்கு பார்த்து தலைவாசல் அமைப்புள்ள நிகலம் வடக்கு தெற்காக இருபத்தி ஆறு புள்ளி ஆறு அடி ஆறங்குலம் அடிகள், அகலம் கிழக்கு மேற்காக இருபத்தி ரெண்டு அடிகள். இதற்கு மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி மூன்று சதுரடிகள். ஸ்டேர்கேஸ் வந்து கிழக்கு மேற்காக ஐந்து அடி ஆறங்குலம், வடக்கு தெற்காக வந்து பதினோரு அடிகள். சமையலறை ஐந்து அடி ஆறங்குலம் பதினோரு அடி, படுக்கை அறை எட்டு அடி மூன்று அங்குலம் பதினோரு அடி. இதுதான். இது இதே போன்ற அளவுகளில் வந்து நீங்கள் நன்மை பெறவும். சுபம்.